பட்டூஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு அருமையான கதை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது திருக்குறள் அந்த நீதியோட தொடர்புடைய ஒரு கதை. ஒரு பெரிய ராஜ்யம், அந்த நாட்டுல ஒரு எலி வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அந்த எலிக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மை, இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். எப்ப பார்த்தாலும் மத்தவங்களோட தன்னை கம்பேர் பண்ணிக்கும். அவங்கள மாதிரி நாம இல்லையே, இவங்கள மாதிரி நாம இல்லையே, அவங்கள்ட்ட எவ்வளவு பணம் இருக்கு, எவ்வளவு பெரிய பங்களா இருக்கு, அவங்க எவ்வளவு படிச்சிருக்காங்க, அவங்க எவ்வளவு அழகா இருக்காங்க, இப்படி எல்லாம் அது நினைச்சு தாழ்வு மனப்பான்மையோட தங்கிட்ட எப்பவுமே ஒரு வருத்தத்தோடயே இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தானே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான கதை தான் இது. இது ஒரு சின்ன நீதி. இதை நம்ம மனசுல வாங்கிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். ஒரு நாள் அந்த எலி ராஜ பாதை, அந்த மாதிரி ஒரு பெரிய பாதை, அதுல ராஜா மட்டும்தான் போவார், அவர் பரிவாரம் போகும். அதுல அந்த எலி அதை குறுக்க கடக்க போச்சு. அப்போ அந்த பெரிய ராஜாங்கம், அந்த நாட்டுடைய ராஜா நகர்வலம் வந்தார். ஒரு பெரிய யானையில ஏறி அந்த ராஜா அவர் அப்படியே பயணப்பட்டுக்கிட்டு இருந்தார், அப்படியே வந்துகிட்டு இருந்தார். இதை பார்த்து எலிக்கு ரொம்ப பொறாமையா போச்சு. எதை பார்த்து? இந்த ராஜாவை பார்த்து இல்ல, ராஜா எது மேல சவாரி பண்றாரு? ராஜா அந்த யானை மேல. யானை எவ்வளவு பெருசு, அந்த பெரிய யானை, அதை பார்த்து இந்த எலிக்கு ஒரே பொறாமை. பேக்க பெருமூச்சு விட்டுச்சு. ஹம், இந்த யானை மாதிரி எனக்கு உடம்பு இல்லையே, எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, எவ்வளவு கம்பீரமா இருக்கு, எவ்வளவு ஒரு பெரிய ராஜாவை சுமந்துகிட்டு வர அளவுக்கு எவ்வளவு அதுக்கு வந்து கௌரவமா இருக்கு அப்படின்லாம் நினைச்சு அது ஒரே பெருமூச்சு விட்டுச்சு. அப்படி அந்த யானைக்கு இருக்கிற மாதிரி ஒரு கம்பீரம், அந்த மாதிரியான ஒரு ஆகிருதியான ஒரு உடம்பெல்லாம் தனக்கு இருந்தா தனக்கு எவ்வளவு மரியாதையா இருக்கும், எல்லாரும் என்னை கண்டு ஒரு பயப்படுவாங்க, மரியாதை செலுத்துவாங்க அப்படின்லாம் நினைச்சு ஏக்க பெருமூச்சு விட்டுச்சு. அப்பத்தான் ஒரு பூனை அந்த எலிய அது கவனிச்சுது. எலிய பார்த்தா பூனை விடுமா? இது தன்னை கவனிக்கிறத அந்த எலியும் பார்த்துருச்சு. நல்ல காலம், அடடா, நாம யானைய பார்த்து இப்படி ஏக்க பெருமூச்சு விட்டு பூனைய கவனிக்காம விட்டுட்டோமேன்னு நினைச்சுக்கிட்டே பக்கத்துல இருந்த ஒரு பொந்துல போய் ஒளிஞ்சுக்கிச்சு. எலி ரொம்ப சின்னதா இருந்ததுனால பூனையால அந்த எலியை கண்டுபிடிக்க முடியல. ஐயோ தனக்கு சாப்பாடு கிடைச்சிடுச்சே அப்படின்னு ஆசையா தாவி வந்த அந்த பூனையால பொந்துக்குள்ள போன அந்த எலிய கண்டுபிடிக்க முடியல. எலி தப்பிச்சிருச்சு. நல்ல காலம். அப்பத்தான் அந்த எலிக்கு அறிவு வந்துச்சு. அடடா, சுலபமா தப்பிக்கிற அளவுக்கு நமக்கு உடம்ப சின்னதா கடவுள் கொடுத்திருக்காரே, இதை விட்டுட்டு யானை மாதிரி பெரிய உடம்பு வேணும்னு நாம போய் முட்டாள்தனமா வருத்தப்பட்டோமேன்னு நினைச்சிச்சு. அன்னையிலிருந்து தாழ்வு மனப்பான்மையிலிருந்து வெளிப்பட்டு நல்லபடியா தன்னோட வாழ்நாளை கழிச்சிச்சு அந்த எலி. இப்போ இந்த கதைக்கும் ஒரு குறளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. அந்த குறள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாமா? அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் கேடின் பது. இங்க இந்த எலி யானைய பார்த்து பொறாமப்பட்டு தன்னுடைய உசிரிய இழக்க இருந்துச்சு. ஆனா நல்ல காலம் தெய்வாதீனமா தப்பிச்சு அதுக்கு நல்ல புத்தி வந்துச்சு. சரி, இன்னைக்கு இந்த குறள் கதையோட நிறுத்திக்குவோம். இன்னொரு நாளைக்கு இன்னொரு கதையோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நல்ல சந்தோஷமா இருங்க, நல்லா படிங்க, அப்பா அம்மா சொல்றத கேட்டுக்கிட்டு நடங்க. சரியா? பை.